அறுபத்தி ஒன்பது வயசுல முடி கொட்டி போய் ஆளே மாறி போன டி ராஜேந்தர் அவர்கள் வைரலாகிற போட்டோஸ் அது குறித்து பார்க்கலாம். ஸோ சினிமா அப்படின்னு எடுத்தாலே நிறைய பாலியல் புகார்கள் வருது. அதுலேயும் கடந்த சில வருடங்களாகவே பாதிக்கப்பட்ட பெண்கள் பலருமே தங்களுக்கு நடந்த அநியாயத்தை பற்றி வெளியே சொல்லிட்டு வராங்க. இப்படி சர்ச்சைகள் எழுந்துட்டு வர இந்த சினிமா உலகில் மிஸ்டர் கிளீன் அப்படிங்கிற மாதிரி பெண்களாலேயுமே புகழப்பட்ட பிரபலம் தான் நடிகர் அண்ட் இயக்குனர் டி ராஜேந்தர் அவர்கள். நடிகர், இயக்குனர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், ஒளிப்பதிவாளர், விநியோகஸ்தகர், அரசியல்வாதி இந்த மாதிரி பன்முகம் கொண்ட டி ராஜேந்தர் அவர்கள் அப்பப்போ ஒரு சில படங்களுமே நடிச்சிட்டு வராரு. கடந்த ஆண்டு உடல்நலக்குறைவால வெளிநாட்டில் சிகிச்சை மேற்கொண்டாரு. தன்னுடைய அப்பாவை பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டாரு நடிகர் சிம்பு அவர்கள். சிகிச்சைக்கு அப்புறமா இந்தியா திரும்பினவர் அதிகமா சினிமா நிகழ்ச்சிகள்ல தலை காட்டாம இருந்தாரு. இந்த நிலையில ரீசெண்டா நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்ட டி ராஜேந்தர் அவர்களை பார்த்து எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. சுத்தமா ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிருந்தாரு. தலையில முடி கொட்டி விறுவிறுன்னு நடக்கிறவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையா நடந்து வந்தாரு. ஸோ அவ்வளோ கம்பீரமாக பார்த்த டி ராஜேந்தர் அவர்களை இப்போது இவ்வளோ சோர்வாக பார்த்ததுல ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே மன வருத்தத்தில் இருக்கிறாங்க. ஸோ எனிவே நடிகர் டி ராஜேந்தர் அவர்கள்கிட்ட உங்களுக்கு பிடித்த விஷயம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.